எங்கே கிளம்பிட்டீங்க மறுபடியும் இன்னைக்கு? ஆ,
பாயாச்சு.
பால்வாடி கிளம்பிட்டீங்களா? சரி, இன்னைக்காச்சும் அழாமல் இருப்பீங்களா? இன்னைக்கு அழாமல் இருக்கணும் சரியா? நேற்றுலாம் அழுதுட்ட, இன்னைக்கு அழாமல் இருக்கணும் சரியா?
மா விட்டு போட்டுமா.
ஆ, புரியல.
விட்டு போட்டு. விட்டுல.
வீட்டில் விட்டுட்டு வந்துடுவா? சரி, விட்டுட்டு வரேன். சாப்பிட்ணும் இன்னைக்கு சரியா?
ஜாக்கி ஜாக்கி.
சரி, நான் வாங்கித்தரேன். இருக்கிற சாப்பாடு சாப்பிட்ணும் சரியா? ஆ, என்ன நான் வச்சுருக்கம்மா உனக்கு சாப்பிட?
பொங்கல்.
ஆ.
சப்பாத்தி.
ஆ, நான் அதெல்லாம் வைக்கவே இல்லையே.
அரை முடிஞ்சிச்சு. சப்பாத்தி.
சரி, சாப்பிடணும் சரியா? கப்பு ஓப்பன் பண்ணி தர சொல்லி சாப்பிட்ணும்.
நானா கப்பு போயிட்டேன்.
நீயே ஓப்பன் பண்ணுறியா? சரி, ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க. போகலாமா? வா.
அம்மு போட்டு தரேன், வீட்டில் போய் சாப்பிடுனா ஓகேவா? சாப்பிடுவியா?
லட்டு பொண்ணு, டேய், இதோ இருக்கு பாரு அம்மா. அப்படியே அப்படியே அப்படியே. ஐயோ, அழாத அழாத. சாரிடி, அழக்கூடாது. கை கொடு, கை கொடு. அப்படியே போயிடலாமா? அழக்கூடாதுன்னு.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கோ. என்ன எல்லாத்தையும் என்ன புடி எல்லாத்தையும்.
ட்ரெஸ்ஸு.
இல்லை போடவா? டப்பா எடுத்து வந்துருக்கீங்களா?
ஆ, டப்பாவா? அதில் போட முடியாதுங்களா? இருங்க வரேன், நான் அதில் எடுத்து தரேன்.
இல்லை போடவா? இல்லை போடவா?
கொடுங்க.
இல்லை போடவா?
போடுங்க போடுங்க.
ஆ
ஆ, கொஞ்சமாக தாங்க. அது அப்படியே வரேன், கதை திறக்கட்டும். அழக்கூடாதுன்னு தான் சொன்ன அம்மா உங்ககிட்ட. ஏம்மா அழுத நீ? அழக்கூடாது சொல்லிட்டு போனல. சரி, வீட்டுக்கு போகலாமா நம்ம? சரி, அலாம்மா பூ வாங்கிட்டு வந்துரு, வீட்டுக்கு போகலாம்.
சரி, இரு இரு, அவங்க கதவு திறக்கலாமா?
கப்பில் வாங்கிட்டு வா பூ. ஆ, வாங்கிட்டு வா. தோ கப்பு வச்சிருக்காங்க பாரு, போட்டு தருவாங்க.
இந்த பேக்கில் இருக்கு, இதெல்லாம் பேக்கில் வச்சுக்கோ.
கப்பில் வாங்கிட்டு வா.
இரு அப்பு தள்ளு, அப்பு தள்ளு.
ஐயோ கடவுளே.
போங்க போங்க. இங்கே கூட நான் போட்டு தரேன்.
சரி, வாங்கிட்டு வா, கப்பில் வாங்கிட்டு வா, வீட்டுக்கு போகலாம்.
சாப்பாடு தரேன், சாப்பாடு பூவை தரேன். பொங்கல் பொங்கல்.
கொடுங்க, மூடி கொடுங்க.
ஆ பொங்கல் தரேன், கொடு.
ஆ, பொங்கல் தருவாங்க, மூடி தாங்க.
வா. கதவு கதவு திறக்கணும், வா.
வாங்கிட்டு வா போ. இங்கே தான் நிற்பேன், வாங்கிட்டு வா போ.
உங்க செப்பல் எங்க இருக்கு?
டோருக்கு வெளியில இருக்கு, வா.
அப்படியா சோறு சாப்பிடுவாங்க?
பாத்தியா, இங்க வந்தவொடனே பூ வேணுமா அவருக்கு? போலாமாடி தங்கம்? ஆ, போலாம் போ. ட்ரெஸ் என்னாச்சு?
காட்சி.
எப்படி? ஆ, என்னாச்சு? எப்படி பண்ண? ஆ, வாமிட் வந்துச்சா? ஆ, வாமிட் வந்துச்சா? சரி, நான் உன்னை இன்னைக்கு பால்வாடியில் அன்றைக்கும் அழுவாம தானே இருக்க சொன்னேன். எதுக்கு அழுத நீ? அதான் ஏன் அழுத? அழுவாம இரு, அழுவாம இரு டெய்லி சொன்னால் டெய்லி சொல்லிட்டே இருக்கணும் உனக்கு. ஆ, பூ தரேன், அழுவாம இருன்னு டெய்லி சொல்லிட்டே இருக்கணுமா? இப்படி தான் பால்வாடியில் இருப்பாங்களா? ட்ரெஸ்ஸில் வாந்தி எடுத்துட்டு ஜட்டி போட்டுட்டு. பிரியாணியா போட்டாங்க பால்வாடியில்? பார்க்கலாமா பிரியாணி எப்படி போட்டிருக்காங்கன்னு? பொங்கல் தானே? என்னது இது?
பொங்கல்.
அப்புறம் பிரியாணி என்ன?
பொங்கல்.
பிரியாணியா பொங்கலா இது?
வியை.
பிரியாணியா இது?
மணப்பொங்கல்.
பொங்கல் தானே? சாப்பிட்றியா?
டூ.
அம்மா ஊட்டி விட்டா?
ஊட்டா.
என்ன தரவ?
ஊட்டா.
ஊற்றி தரவா?
பாப்பாக்கு. பாப்பாக்கு.
ஏன் நீ அங்கேயே சாப்பிட மாட்ற? பால்வாடியில் ஏன் சாப்பிட மாட்ற? ஆ, ஆ காட்டு. ம், பால்வாடியில் ஏன் சாப்பிட மாட்ற?
மாமா கை காட்ட.
அதே நீ ஏன் அங்கே சாப்பிட மாட்டேங்கிற கேட்குறேன். பால்வாடியில் ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? ம், எடுத்து சாப்பிடு.
ம்.